தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இதோ தொடங்குகிறோம். துலாம் ராசிக்கான பொது பலன்கள்.
துலா ராசிக்காரங்க இதுவரைக்கும் நடக்காத விஷயமெல்லாம் இப்ப குரு பகவான் பயிற்சி பாசிட்டிவ் ஆயிரும்.
பாசிட்டிவா இருக்கு, அடுத்தது நீங்க
சார், அயல் தேசம் போகக்கூடிய யோகத்தை இந்த துலாம் ராசிக்காரர்கள் அடைவார்கள்.
வெளிநாட்டு.
ஆமாங்க, அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண யோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும்.
Very good.
துலாம் ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டங்களாக இருக்கு.
பெண்களுக்கு
ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது
கிடைக்கும்.
இரண்டாம் இடத்துல குரு வரதுனால தனம், குடும்ப, வாக்குஸ்தானம், அவங்களுடைய வாக்கு வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை துளாராசிக்கு இந்த வருஷம் கண்டிப்பா இருக்கும் சார்.
துலாம் ராசிக்காரங்க இந்த வருஷம் நல்லா கடன் எல்லாம் கட்டி முடிச்சிருவாங்க.
கடனை கட்டிடுவாங்க, கடனை கிளியர் பண்ணிடுவாங்க. Okay, done.
துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஒரு வெற்றியை குவிக்கக்கூடிய ஆண்டா இருக்கும்.
தான் நினைச்ச காரியம் எல்லாத்தையும் சாதிப்பாங்க.
ஓ, ரொம்ப பாசிட்டிவா இருக்கு.
ஆமா, பயங்கர பாசிட்டிவா இருக்கும். விரும்பின பொண்ணை பூரா விரும்பின பொண்ணை கட்டிடலாம்.
அது அதான் சொல்லுங்க சாமி, விரும்பின பொண்ணு எல்லாத்தையும்.
விரும்பின பொண்ணை கட்டிடலாம். அதுவும் உண்டு நீங்க சொல்ற அதுவும் உண்டு.
சார். அதுக்கு வாய்ப்பு உண்டா? அதுக்கு வாய்ப்பு உண்டா?
அதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு அங்க இருக்கிறாரு, பெருக்கிறாரு, எல்லா விஷயத்தையும் பெருக்கிறாரு.
அப்படியா?
அதுவும் இருக்கு.
சரி, ஓகே.
துலாம் ராசியில பெண்கள் இருந்தா கண்டிப்பா ஆபரண சேர்க்கை நினைச்சதெல்லாம் சாதிச்சுக்கிங்க. இது நல்ல ஆண்டு.
குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக
கவனமா. குழந்தைகள் உடல் ஆரோக்கியம்.
இந்த வருஷத்தோட ஸ்டார் ராசியே துலா ராசி தான். 2019 ஜனவரிக்கு அப்புறம் உத்தியோகம், கல்வி இதுல எல்லாத்துலயுமே மேன்மை காணுவார்கள்.
சார், துலாம் ராசியில் புதன் நிற்கும் போது தான் ஐபிஎல் ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த வருஷம் ஐபிஎல்ல யோகமான ராசிகள்னு சொல்லக்கூடிய மாநிலங்கள் சிம்மம், மிதுனம், மேஷம், கும்பம் சம்பந்தப்பட்ட அணிகளான டெல்லி, பஞ்சாப், கொல்கத்தா, ராஜஸ்தான் மட்டும்தான் செமிஃபைனல்ஸ் போகும். அதில் டெல்லி ஜெயிக்கும், செகண்ட் பஞ்சாப் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சூப்பர் கிங்ஸ் செமிஃபைனல்ஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இந்திய அளவில் இந்திய அணி மார்ச்சுக்கு அப்புறம் குறைஞ்சி அக்டோபருக்கு அப்புறம் மீண்டு வரும். சில தோல்விகளை சந்திச்சு மீண்டு வரும்.
ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் டெல்லி பஞ்சாப் ஃபைனல்ஸுக்கு போகுமா?
டெல்லி ஜெயிக்கும்.
யாரும் துலாம் ராசி?
என்னுடைய ஹஸ்பண்ட் மிஸ்டர் ராஜேஷ், அவருக்கு துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம். ஆஃபீஸோடைய இது எப்படி ப்ராக்ரஸ் எப்படி இருக்கும் இப்போ?
வந்தாலும்மா ஜூலை 14 வரைக்கும் எல்லாத்துலேயும் கவனமாக தான் இருக்கணும்.
ஓகே.
ஏதாவது சேஞ்ச் ஓவர் எங்கே ஊருக்கு ஊருக்கு அமிச்சா போயிடணும்.
ஓகே.
அது போக மாட்டேன்னு பிடிவாதம்லாம் பண்ணால் நம்ம வீட்டுக்கு அமுச்சிடுவாங்க. இதுதான் இதனுடைய தத்துவம்.
ஓகே.
கொஞ்சம் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அவங்க அதே போல் வந்து தை அடுத்த நெக்ஸ்ட் ஜனவரி பிப்ரவரி 2க்கு மேலே நிறைய விஷயம் நல்லா வரும். பெரிய லெவலுக்கு ஒரு தெம்பாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தும். ஆனால் ஜூலை 17லேருந்து தான் படிப்படியாக நல்லா வரும்.
புதிய முதலீடுகள்லாம் செய்யலாமா?
அதான் சுபவிரயமாக வந்து நம்ம ஏதாவது செஞ்சுக்கணும், கடன் வாங்கி கூட செய்யலாம். என்னென்னா அந்த கடன் அமைப்பு வந்து நமக்கு டென்ஷனாக இருந்தாலும் அது வந்து நமக்கு நல்லதை கொடுக்கும்.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து சுப்பிரமணியன், ஹெல்த் எப்படி இருக்கும்னு தெரியணும்.
தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் சார் அவங்களுக்கு அதிகமாக வரப்போகுது. இப்போ தைராய்டில் கால்சியம் சம்மந்தப்பட்ட குறைபாடு அவங்களுக்கு இருக்கு. அது சம்மந்தப்பட்ட குறைபாடு அது மட்டும்.
கால்சியம் சம்மந்தப்பட்ட
குருவுடைய சாரம் இருக்கிறச்சவே படபடப்பு ஃபர்ஸ்ட் பார்த்து
வரும்.
பால்பிட்டேஷன்.
இதயத்துக்கு ஏதாவது ஒரு முறை செக் பண்ணிக்கணும்.
ஓகே.
ஏன்னா அடைப்புகள் கிடைப்புகள்லாம் ஈஸியாக வருவதுக்கு வந்து இந்த குரு ஜென்மத்தில் இருக்கிறச்ச அசுரனோட இடத்துல இருக்கிறச்ச கவனமாக இருக்கிறது வந்து இதய சம்மந்தப்பட்டதுக்கு.
ஓகே.
ஒரு வாட்டி செக்கப் பண்ணுறதுனால ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோம், பண்ணிடணும்.
இதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூரில் சஷ்டிக்கு முன்னால், தீபாவளிக்கு பக்கத்தில் வர்ற சஷ்டிக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஒன்று கடலில் நடக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். திருப்பூரில் எங்கள் ஊர் திருப்பூரில் பொருளாதார மண்டலம் ஒன்று புதுசாக உருவாக போகுது இந்த வருடத்தில்.
Special economic zone.
ஆமாங்க.
ஓகே. இல்லை ஏற்கனவே வந்திருக்காங்களே, இப்போ நீ ஜாதக ரீதியாக சொல்றீங்க?
வரப்போகிறது. ஆமாங்க, ஜாதக ரீதியாக சொல்லிக்கிட்டு.
Very good. வேற சார்? துலாம்.
துலாம் ராசி நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லது?
பேர் என்ன சார்?
ராஜேந்திரன் என்னோட பெயர்.
ராஜேந்திரன்.
நீங்கள் வந்துங்க சார், யாராவது தொழில் பண்ணுறதுல கூட இருக்கலாம். உங்கள் உழைப்பு பிறருக்கு, அது மூலம் கிடைக்கும் பணம் உங்களுக்கு.
அதே மாதிரி வந்து இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இதுவரையில் வந்து பகை பாராட்டினவங்க வந்து இனிமே வந்து சந்தோஷம் வந்து சேரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இந்த வருஷம் வந்து வருடத்தின் பிற்பகுதி வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அக்டோபர்ல இருந்து ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல துலாத்துக்கு இதுதான் நல்லா நல்ல டைம், பெரிய லீடர்ஸா அரசியல்ல வந்து முகவரி இல்லாம அரசியல்ல பதுங்கி இருந்தவங்க எல்லாம் வெளியில வந்து லைம் லைட்டுக்கு வரக்கூடிய நேரம்.
ஸ்பெசிபிக் ஏதாவது பொதுவா நல்ல டைம், சொன்ன மாதிரி 7-8 வருஷமா கஷ்டப்பட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள் யாராவது துலாம்?
அது எதுக்கு நமக்கு?
சார் துளாராசியை சேர்ந்த ஒரு கட்சி தலைவர் மீண்டும் அவரோட பழைய நிலையை தொடப்போகிறார். சேலம், தருமபுரி, திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்களில் அதற்கான ஒரு உத்வேகம் கிடைக்க போகுது.
அப்படிங்களா?
ஆமாங்க பார்ப்போம்.
சார், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக விருச்சிகம்.
சார், விருச்சிக ராசி தேர்தல் ராசி. ஸோ அந்த இடத்துல இப்போ வந்து மால்தீவ்ஸ்ன்றதும் விருச்சிகம் சம்மந்தப்பட்ட நீர் ராசி. ஸோ மால்தீவ்ஸில் அப்துல் யாமின் தோல்வி அடைஞ்சு முகமது நசீத் மீண்டும் ஆட்சி பழையாள் மீண்டும் ஜெயிப்பாங்க.
பழையாள்
அதே போல் தமிழ்நாட்டில் 2 இடைத்தேர்தல் வரும். ஒன்று ஆளுங்கட்சி, இன்னொன்று எதிர்கட்சி. பங்களாதேஷில் மீண்டும் ஷேக் ஹசீனா தக்க வைப்பாங்க ஆட்சியை.
ஷேக் ஹசீனா.
கர்நாடகாவில் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் ரொம்ப க்ளோஸராக இருக்கும். பட் கிங் மேக்கர் குமாரசாமியாக இருப்பார், தேவகவுடா மகன்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் கைகூடும் இந்த வருஷம்.
நீங்க டெய்லி தினப்பலன் சொல்ற அந்த ஃபீலிங்லேயே இருக்கிறீங்க நீங்க.
விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் மனக்குழப்பத்திலே இருப்பாங்க.
மனக்குழப்பம் விருச்சிகம். அடுத்தது
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை தொற்று நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்.
Infectious disease chance.
Yes.
Okay, done.
விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கிற குழந்தைகளா இருந்தால் அவங்களுக்கு வந்து ஞாபக மறதி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதை படிச்சு பார்க்கறது, எழுதி பார்க்குற தன்மை வந்து இந்த ஆமாம், விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி.
வீடு வந்து இடப்பெயர்ச்சி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து விருச்சிக ராசிக்கு அதிகமாக இருக்கு.
ஓகே, விருச்சிகம்.
நாவடக்கம் வேணும் சார்.
ஆவடக்கம் வேணும்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
Okay okay okay.
Sir, விருச்சிக ராசிக்கு 2ஆம் பாவத்தில் சனி இருக்காரு.
இந்த வந்து 4 குடையவராக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கக்கூடிய, கிரயம் பண்ணக்கூடிய யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி இன்னும் 2 வருட காலகட்டத்திற்கு இருப்பார். இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வீடு கட்டுவாங்க.
வீடு வாய்ப்புகள் உண்டு.
குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அந்த ஜென்மத்துக்கு குரு வந்து ஆகஸ்ட் அக்டோபருக்கு மேலே வருவார். அந்த காலகட்டத்தில் பள்ளி குழந்தைகள் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா வேற ஸ்கூல் மாற்றம் நடக்கும்.
சரி, விருச்சிகத்துக்கான கேள்வி.
விருச்சகத்துக்கு என்னன்னா, இப்போ யாரெல்லாம் குருமார்களை பிடிச்சிருக்காங்களோ, இப்போ காலபுருஷன் 8ஆம் இடத்துல குரு போகிறாருங்க அக்டோபருக்கு அப்புறம்.
ம் ம்
அந்த குரு மேலே இடம் மாற போகிறாருங்க. இது வரைக்கும் நம்பி வந்திருப்பாங்க ஒரு குருன்னு விட்டுட்ட, அவங்களெல்லாம் விட்டுட்டு வெளியே வர போகிறாங்க.
ம்
அது
விருச்சிக ராசிக்காரங்க குருவை மாத்திருவாங்க. இப்போ விருச்சிக ராசிக்கு கேள்வி.
என்னோட ஹஸ்பண்ட் பேர் உதயகுமார், விருட்சிக ராசி, விசாக நட்சத்திரம். இந்த வருஷம் வீடு கட்டலாம் அப்படின்ட்டு பிளானில் இருக்காங்க. ஸோ அது எப்படி பிளான் பண்ண மாதிரியே கட்டி முடிப்பாங்களா?
ஓகே, வீடு
ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது கேள்வி வந்து வேலை மாற்றம் பார்த்துட்ருக்காங்க, அது நம்ம ஊர்லேயே இருக்குமா இல்லை வெளியூரில் எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்றது.
விருச்சக ராசிக்காரர்கள் வந்து நிச்சயமாக வீடு கட்டுவார்கள் அப்படின்றது இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி இந்த ஜென்மத்திற்கு குரு அக்டோபருக்கு மேலே வருவார். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றங்கிறது இப்போ நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் வெளியூரில் இடம் மாறுற மாதிரி வரும். ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால பெரும்பாலும் சொந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
அட்லீஸ்ட் ஒரு சின்ன வீடாவது கட்டிடுவார், பயப்படாதீங்க.
இல்லை சார், அவங்க
அவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஏற்கனவே வந்து அந்த 5 வருடங்கள் வந்து சனியுடைய ஆதிக்கம் வந்து விருச்சகத்துக்கு இருந்தது.
இருந்திருக்கு விருச்சிகத்துக்கு
அவர் சொல்லிட்டு கூட அவருக்கு ட்ரை பண்ணி முடியாமல் இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
ஆனால் இப்போ வந்து இந்த காலகட்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அது அவருக்கு எல்லாமே கொடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு தான் சனி இருக்கும்.
சனி
ஸோ அவர் இவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக செய்வார்.
நிறைய.
இவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம்.
என் பேர் ஜாஸ்மின்.
ஜாஸ்மின் சொல்லுங்க,
என்னோட ராசி விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் ஏவியேஷன் செலக்ட் பண்ணேன் எம்பிஏல. பட் பை chance hospitality management.
இப்போ என்ன பண்றீங்க அதை first சொல்லுங்க. Hospitality management, okay.
So என்னோட கெரியர் எப்படி இருக்கும், எனக்கு அது ஒரு டவுட்டாகவே இருக்குது. எனக்கு ஒரு
ஆனால் அவங்க எடுத்த ஹாஸ்பிட்டாலிட்டி கரெக்டு, அதுதான் கரெக்டான தொழில் உங்களுக்கு.
Hospitality management correct.
அதுதான் கரெக்ட் மேனேஜ்மெண்ட் அது. ஏன்னா காலபுருஷன் 8ஆம் இடம் அது.
எடுத்ததெல்லாம் கரெக்டு.
ம்
இவங்க ஒரு முழுமையாக ஒரு நம்பிக்கையாக ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை, இவங்களே பயந்துக்கிறாங்க.
என்ன ஜாஸ்மின் உண்மையா? ஆ
கொஞ்சம் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய வேகம் பின்னாடி வரைக்கும் ஒரே நிலையாக இருக்க மாட்டார்.
இப்போ அந்த மேடம் பேசுனதில் ஒரே ஒரு விஷயந்தான்.
ம்
அவங்களுக்கு எப்படின்னா, ஒருத்தரை பிடிக்கலைன்னா, ஒருத்தர் ஒரு ப்ரொஃபஸரை பிடிக்கலைன்னா காலேஜே விடக்கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க.
ஓஹோ, வெறுக்கணும்னு நினைச்சா அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு அவ்வளோதான்.
ம்
ஸோ அதை வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் பார்த்துக்கினாங்கன்னா பெரிய சக்ஸஸ் ஆகும்.
அவங்களுக்கு
இப்போ இவங்க எடுத்திருக்கிற அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு வரணும். நிறைய விஷயங்கள் வந்து அதில் பெரிய சக்ஸஸ் பண்ணலாம்.
அம்மாவும் விருச்சிக ராசி, அதே நட்சத்திரம் தான். அவங்க இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க. வேலை சரியான வேலை அமைய மாட்டேங்குது.
இல்லைங்க, இவங்க இப்போ எது பார்த்தாலும் மே 2ஆம் தேதியிலேருந்து நிறைய விஷயம் வந்து அவங்க மதருக்கெல்லாம் பயங்கர பர்ஃபெக்ஷன் ஆகும்.
ம் சேஞ்சஸ் Very good.
இவங்க இப்போ பதட்டப்படுற அளவுக்கு இப்போ இவங்களுக்கு விருச்சகத்துக்கு வந்து அவ்வளோ பாதிப்பான டைம் கிடையாது.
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 பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் சிரிப்பாகவும் சென்று கொண்ட இந்த நேர்காணல் மற்றும் ராசி பலன்கள் ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.